கோவை L அண்ட் T பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் கல்லூரி இணை செயலாளர் சீலன் கூறும்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி நாலு அஞ்சு தேதிகளில் வேளாண் திருவிழா எட்டாவது பதிப்பை நடத்த உள்ளோம். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த இரண்டு நாள் திருவிழா விவசாய மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் பெருமையை கொண்டாடும் அதே வேளையில், தொழில்கள் தங்கள் புதுமையான தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு துடிப்பான தளமாக செயல்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் தொடங்கப்பட்டதிலிருந்து வேளாண் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் இதன் அளவிலும் முக்கியத்துவத்திலும் வளர்ந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதிப்பும் பல்வேறு திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகளுக்கு உறுதியளிக்கிறது. அவற்றுள் நாட்டு மாடுகள், காளை மற்றும் நாய் கண்காட்சிகள், சிறந்த எருமை, சிறந்த காங்கேயம் காளை மற்றும் கிடாரி போட்டிகள், சண்டை சேவல் கண்காட்சி, ரேக்லா ரேஸ் மற்றும் குதிரை பந்தயம், கலாச்சார நிகழ்வுகள், நூறு விவசாய தயாரிப்புகள் விற்பனை மற்றும் சேவைகளின் கண்காட்சி தளங்கள், நாற்பத்தஞ்சாயிரம் விவசாயிகள் உட்பட பதினஞ்சாயிரத்திற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களின் எதிர்பார்க்கப்படும். இது விவசாயிகள் மற்றும் ஆர்வலர்களுக்கு தேவையான நுண்ணறிவுகளை வழங்குகிறது. வேளாண் திருவிழாவின் முக்கியத்துவத்தை அதிகரிக்கும் வகையில் ஸ்ரீ சக்தியின் வேளாண் பொறியியல் துறை விவசாயிகள் குறைதீர்ப்பு பிரிவு மற்றும் வேளாண் ஆலோசனை மையத்தை தொடங்கி வைக்கிறது. இந்த இரண்டு நாட்களும் வேளாண் திருவிழாவில் வேளாண் வர்த்தக கண்காட்சி மற்றும் தமிழ் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற உள்ளன. தமிழின் மன்னிய மரபுகளையும் வேளாண் தொழில்நுட்பத்தையும் முன்னிறுத்தும் இந்த திருவிழாவில் பொதுமக்கள் பெருந்திரளாக பங்கேற்று பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றார். இதில் கல்லூரி முதல்வர் டாக்டர் சக்திவேல், கல்லூரியின் பல்வேறு பிரிவு பொறுப்பாளர்கள் doctor Ravikumar, doctor Prakash, doctor Subashree, doctor Hemamalini, doctor Kannammal, doctor Deepika, Sridevi, Rithika, Hari, Darship உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
வர ஜான்வரி ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் நடக்குது. ஜ- வேளாண் திருவிழா வந்து இது எட்டாவது ஆண்டு நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். வேளாண் திருவிழானா என்னன்னா, வேளாணுக்கு ஒரு ஃபார்மர்ஸுக்கு உபயோகப்படுற மாதிரியான ஈவெண்ட் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து வே- வேளாண் ஸ்டால்ஸ், அதே மாதிரி வேளாண் கண்காட்சி, ஆஹ் வேளாண் பொருள் கண்காட்சி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நேட்டிவ் கவுஸ், அதாவது காங்கேய இன கா மாடுகள், காளைகள், ஆஹ் சண்டைக்கிடா, அதே மாதிரி வந்து ரேக்லா ரேஸ், குதிரை பந்தயம், இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே நடக்குது. கல்ச்சரல் ஈவெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து கும்மி ஆட்டம், இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ் எல்லாமே நடக்குது. ஸோ இந்த ஈவெண்ட்ல வந்து மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஸ்ரீ சக்தி பொறியியல் கல்லூரி நாங்கள் எட்டாவது ஆண்டு நடத்துறோம். இது வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அலாங் வித் எங்க காலேஜோட ஒரு ஃபிளாக்ஷிப் ஈவெண்ட்டுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா அ- அனைவரும் வந்து இந்த ஈவெண்ட்டை வந்து அஹ், ஒரு பெரிய ஈவெண்ட்டை வந்து இது பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே வந்து நாட்டு மாடை காப்பாற்றணுங்கிற ஒரு இதுல தான் நம்ம பேசிக்காவே வந்து பாத்தீங்கன்னா ஃபார்மரோட ஃபேமிலி அப்படிங்கிறதுனால இப்போ இது மாதிரி ஒரு ஈவெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து இது ஒரு எட்டாவது வருஷமா இதை நடத்திட்டு இருக்கோம் வைங்களேன் சார். ரெண்டாயிரத்தி பதினாலுல ரேக்லா இது வந்தபோது நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரேக்லா அசோசியேஷன் அவங்களாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணதுனால நம்ம காலேஜ் மூலமா தான் நம்ம ஒரு மனு கொடுத்து இதெல்லாம் பண்ணோம் சார். அதுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு காப்பாத்துறது இந்த மாதிரியான ஈவெண்ட்லாம் இருந்ததுனால ஸோ இதை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஈவெண்ட் நடத்துறோம் எங்களுக்கு. பாரம்பரிய நம்ம எங்க தான் போனாலும் எங்க போனாலும் வந்து நம்மளோட மண்ணை நம்ம மறக்க முடியாது இல்லைங்க சார். அதனால வந்து அந்த ஈவெண்ட்டுக்கு இது பண்றதுனால இந்த இது பண்றோம் வைங்க. போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது ஐம்பதாயிரம் பேர் பக்கமா வராங்க அப்படிங்கிற ரேக்லா ரேஸுக்கு மட்டுமே வந்து மினிமம் நாற்பது ஐம்பதாயிரம் பேர் இன்வால்வ் வருவாங்க சார். ஸோ இந்த வருஷம் அதோட கொஞ்சம் அதிகமா எதிர்பார்க்கிறோம் சார். ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பா வந்து இந்த ஈவெண்ட் எல்லாமே இது இப்போ பசங்களோட பொருள் சார். இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் எங்க அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் இருக்கு, அவங்க செய்யற ஃபார்மர்ஸுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் இந்த ஈவெண்ட் மூலமா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் வரவங்க பசங்களுக்கு வந்து என்னென்ன ஃபார்மர்ஸுக்கு தேவையான பொருள், சப்போஸ் நான் எங்கனால வந்து ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணி கொடுக்க முடிஞ்சா அதுவும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸ்டூடெண்ட்ஸோட இன்வால்மெண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றதே ஸ்டூடெண்ட்ஸ் தானே சார். நாங்க வந்து சும்மா வந்து பசங்களுக்கு ஒரு வழி மட்டும் தான் காட்டுறோம். பட் மீ பின்னாடி இருந்து பண்றதுல ஸ்டூடெண்ட்ஸும் எங்க ஃபேக்கல்டிஸ் தான் சப்போர்ட் பண்றாங்க சார்.